thyroid பிரச்சனை. thyroid வந்து இந்த இடத்துல ஒரு சுரப்பி, அது வந்து நிறையா சுரப்பிகள் சுரக்குது, தைராக்சின் அப்படின்னு ஒன்று. ஸோ அதை வந்து என்ன செய்யும் அப்படின்னா அந்த பாடி வந்து கரெக்டாக கண்ட்ரோலில் வைக்கும். அதே மாதிரி அந்த தைராய்டுக்கு பின்னாடி பேராதைராய்டுன்னு ஒரு குட்டியாக ஒரு கிளாண்ட் இருக்குது. அது வந்து கால்சியம் வந்து ரெகுலேட் பண்ணணும். நம்ம போனில் இருக்கக்கூடிய கால்சியம் இதை ரெகுலேட் பண்ணணும். ஹாய், நான் உங்கள் டாக்டர் ஜானகிராம் பேசுகிறேன். இப்போது thyroid பிரச்சனை அப்படின்னா என்ன? சார் எனக்கு thyroid பிரச்சனை இருக்குது, thyroid இருக்கான்னு பாருங்க அப்படின்னா thyroid எல்லாருக்கும் இருக்கும். ஆனால் சில பேருக்கு ஜென்ரலாக வந்து லேடிஸ்க்கு தான் இது அஃபெக்ட் பண்ணும். ஒன்றா ஜாஸ்தி சுரக்கும், இல்லைனா கம்மியாக சுரக்கும். கம்மியாக சுரந்தால் வெயிட் ஜாஸ்தி போட்டுகிட்டே இருக்கும். அதுக்கு பேர் hypothyroidism னு பேர். ஸோ இந்த மாதிரி மக்களுக்கு நம்ம என்ன செய்வோம் ஃபஸ்ட்டு அப்படின்னா டெஸ்ட் பண்ணுவோம். ஸோ thyroid பெருசாக இருக்காது, ஜஸ்ட் வந்து thyroid சுரப்பி ஒண்டி கம்மியாக சுரக்கும். அதை வந்து டெஸ்ட் பண்ணி பார்ப்போம். டெஸ்ட் பண்ணால் ஃபஸ்ட்டு வந்து T three T four T S H அப்படின்னு ஒரு டெஸ்ட் இருக்குது. டெஸ்ட் பண்ணி T S H அப்படின்றது தான் முக்கியம். இது வந்து அதோட லெவல் ஜாஸ்தியாக இருந்துச்சுன்னா உடனே என்ன செய்வோம் அப்படின்னா thyroid மாத்திரை கொடுப்போம். ஸோ அது வந்து அளவு நாங்கள் கரெக்டாக டைட்ரேட் பண்ணி கொடுப்போம். சில பேருக்கு வந்து டுவெண்ட்டி ஃபைவ் இல்லைன்னா ஃபிஃப்டி மில்லிகிராம் அந்த மாதிரி கொடுப்போம். சில பேருக்கு ஹண்ட்ரட் கூட கொடுப்போம். ஸோ அந்த மாதிரி கொடுத்தா நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா வெறும் வயிற்றுல சாப்பிடணும். இதை வந்து எம்டி ஸ்டமக்கில் சாப்பிடணும். அதே மாதிரி நிறைய பேர் அதை விட்டுறாங்க, ஒரு ரெண்டு நாள் விட்டுட்டு மூணு நாள் விட்டு. thyroid மாத்திரை ஒன்ஸ் ஆரம்பிச்சாச்சுன்னா ஒரு டாக்டரை கன்சல்ட் பண்ணாமல் நிறுத்தக்கூடாது. இதை வந்து இது ரொம்ப நீங்கள் முக்கியமாக புரிஞ்சுக்கணும். thyroid மாத்திரையை நீங்கள் நிறுத்தாதீங்க. ஒரு டாக்டர் வந்து கரெக்டாக அந்த T three T four டிஎஸ்ஹெச்சை பார்த்துட்டு அது வந்து கரெக்டான அளவு வந்த அப்புறம் சில பேருக்கு வந்து டிஎஸ்ஹெச்லாம் நார்மல் ஆயிரும், அதுக்கப்புறம் நிறுத்திடுவாங்க மாத்திரை. மாத்திரை நிறுத்தினா திருப்பி வந்து வெயிட் போட ஆரம்பிச்சிடும். என்னெல்லாம் பிரச்சனை வரும் இந்த மாதிரி thyroid சுரப்பி கம்மியாக சுரந்தா? நம்பர் ஒன், வெயிட் ஜாஸ்தியாகும். நம்பர் டூ, மலச்சிக்கல் ஏற்படலாம், கான்ஸ்டிபேஷன் ஏற்படலாம். மூணாவது, குளிரை தாங்காது, பயங்கரமாக குளிர் தாங்காது. அதே மாதிரி சில பேருக்கு ஹார்ட் பிரச்சனை கூட ஏற்படலாம். ஸோ இதெல்லாம் நீங்கள் புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுட்டு தைராய்டை வந்து நீங்கள் வந்து ஒரு இஎன்டி டாக்டரை வந்து பார்த்துட்டு அவங்கள்ட்ட வைத்தியம் எடுத்துக்கோங்க. வீடியோ பிடிச்சிருக்கா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சின்னதாக ஒரு லைக் பட்டன் தட்டுங்க.